நான் கட்டளை இடுவதையெல்லாம் நீங்கள் செய்தால் நீங்கள் என் நண்பர்களாய் இருப்பீர்கள். யோவான் பதினைந்தாம் அதிகாரம் பதினான்காவது வசனம். இந்த பள்ளியிலே படித்த இரண்டு நண்பர்கள் ரொம்ப பெரியவங்களான பிறகு ஒரு பெரிய அலுவலகத்துல பணியாற்றாங்க. அதாவது ஒரு பணக்கார பையன், ப படித்த பையன், அவர் என்ன பண்ணார், ஒரு ஆபீஸ்ல நல்ல ஒரு பெரிய ஒரு போஸ்டிங்ல இருக்கிறார். ஆனா ஏழை மாணவனா இருந்தவன் என்ன பண்ண, சாதாரணமான ஒரு அவருக்கு அட்டெண்டரா வேலை செய்யணும். இப்ப என்ன நடந்ததுன்னா அப்படின்னா, ஆஹ் ஒரு முறை இந்த ஏழைக்கு இருக்கிறார்ல ஃப்ரெண்டு, அவரு பார்த்து இருப்பார். ஆனா அதே பணக்காரரா இருக்கிற பிறகு டைமே இருக்காது. எப்ப பாரு மீட்டிங்கு, அலுவலகங்கள், அவருடைய பணிகள், அவர் ரொம்ப பிஸியாவே தன்னை வச்சுக்குவாரு, தன்னை சந்தோஷமா வச்சிருக்க மாட்டார். ஆனா ஒரு பருவத்துல என்னன்னா, என்னடா இவன் இவன் எப்ப பாரு சந்தோஷமா இருக்கிறான், எனக்கு அந்த டைமே கிடைக்க முடியலையே அப்படின்னு ஒரு வருத்தப்பட்ட நாட்களும் இருக்குது. அப்போ ஒரு காலத்துல என்னாச்சு, ஒரு கட்டத்துல ஆச்சுன்னா, ஒரு நாள் இந்த பணக்கார நண்பர் திடீர்னு சோகமாயிட்டார். சோகமா முகத்தெல்லாம் வச்சு ரொம்ப துக்கமா உட்கார்ந்துட்டு இருந்தார். அப்ப இந்த ஏழை நண்பன் அவர்கிட்ட போய் கேட்டார், ஏன்டா ஃப்ரெண்டு நீ ஏன்டா வந்து சோகமா இருக்க, என்ன விஷயம்? இல்லடா எனக்கு ஒரு பெரிய ஒரு உதவி தேவைப்படுது, ஆனா உன்னால செய்ய முடியாது, நீயோ கஷ்டப்படுற ஏழை, உங்ககிட்ட உன்னால முடியாது. இல்ல சொல்லு என்ன விஷயம்? எனக்கு ஒரு அரை மணி நேரத்துல எனக்கு ஒரு இருபது லட்சம் ரூபாய் தேவைப்படுது, ஏன்னா இது எவ்வளவு பெரிய ஹியூஜ் அமௌண்ட் இது அப்படின்னு சொன்னான். இவ்வளவுதான விஷயம், நீ கவலையப்படாத, நீ அமைதியா நான் பாத்துக்கிறேன் அப்படின்ட்டு இவர் போயிட்டாராம். இவனுக்கு ஒண்ணுமே புரியல. ஏன்னா அவன் ஏழை, ஒண்ணுமே கிடையாது, நான் எவ்வளவு பெரிய அலுவலகங்கள பெரிய பெரிய பொறுப்புல இருக்கு, என்னாலேயே இந்த பணத்தை திரட்ட முடியும், இவன் என்ன பண்ண போறான் அப்படின்னு இவர் யோசிச்சுட்டு இருக்கிறார். சரி, அரை மணி நேரம் கழிச்சு அந்த நண்பர் என்ன பண்றாராம், வந்து அந்த இருபது லட்சத்தை கொடுக்குறாராம். அப்போ இவனுக்கு ஒண்ணுமே புரியல, தூக்கி வாரி போடு, எப்படி உன்னால இது முடிஞ்சது? அப்போ அவர் சொன்னாராம், நண்பா நீ உன்னுடைய வாழ்நாள் முழுவதும் பணத்தை தேடுவது சம்பாதிப்பதற்காக ஒரு நேரத்தை வீணாக்கிட்டு இருந்த, யாரையும் நீ பார்க்கல, அக்கம் பக்கம் யாரையும் பார்க்கல, எப்படி பணத்தை ரெட்டிப்பு ரெட்டிப்பாய் சம்பாதிப்பது அது மட்டுமே உன்னுடைய எண்ணமா இருந்தது. ஆனா நானோ பணத்தை சம்பாதிக்கிறது இல்ல, ஆனா மக்களை சம்பாதிச்சேன், நாலு பேர் எனக்கு உதவியா இருக்குது, நாலு பேர் நான் சம்பாதிச்சேன், எனக்கு நாலு பேர் தேவைப்பட்டாங்க, அப்ப எல்லாருக்கிட்டையும் நான் நட்போடு இருந்தேன், ஃப்ரெண்டா இருந்தேன். இப்ப எனக்கு ஒரு ஆபத்து கஷ்டம் வரும்போது எல்லாரும் எனக்கு உதவி செய்யறாங்க, வேற ஒண்ணும் இல்லை அப்படின்னா. பாருங்க, சாதாரண உலகத்தில் நண்பர்களுக்குள்ள இந்த மாதிரி தான். ஆனா ஆண்டவர் இயேசு இன்றைக்கு நம்மளை நண்பர்கள் அப்படின்னு சொல்றாரு. எப்ப நண்பர்கள் அப்படின்னா, நான் சொல்றதெல்லாம் நீங்க எப்ப செய்றீங்களோ அப்ப நீங்க எனக்கு ஃப்ரெண்டுன்றார். அப்போ ஆண்டவர் நமக்கு நிறைய கட்டளைகள்லாம் கொடுத்திருக்கிறார். அதெல்லாம் நாம செய்யும் போது அவர் நம்ம ஃப்ரெண்டா இருக்க போறோம். அப்போ பெற்றோரிடத்துல சொல்ல முடியாதது, ஆசிரியர்கிட்ட சொல்ல முடியாதது, பெரியவங்ககிட்ட சொல்ல முடியாதது, எப்படிப்பட்ட காரியமா இருந்தாலும் நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு ஃப்ரெண்டு கிட்ட எல்லாத்தையும் ஷேர் பண்ணுவோம். அப்படின்னா ஆண்டவர் இந்த நாள்ல நம்ம அப்படிதான் அழைக்கிறார். நீங்க எல்லாரும் என் சிநேகிதரா இருக்கிறீங்க, எல்லாரும் என்னுடைய நண்பரா இருக்கிறீங்கன்றார். அப்படி என்றால் அந்த ஒரு உரிமை பேரு நமக்கு கொடுத்திருக்கிறார் பாருங்க, இல்லையா? அப்படி என்றால் ஆண்டவரிடத்துல நம்ம நட்போடு இருக்கிறோம்னாக்கா, நண்பரா ஆண்டவர் நமக்கு நண்பரா இருப்பதனால எல்லாவற்றையும் அவர்கிட்ட நம்ம சொல்லும் போது அந்த துன்பத்திலிருந்து நம்ம ஓடோடி வந்து உதவி செய்ய ஆண்டவர் ஒருவர் உண்டு. மாறாத நேசர் இந்த நாளிலே உன்னுடைய தேவைகளை சந்தித்து உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிக்க போகிறார். இந்த சிந்தனையோடு இந்த நாளை துவங்குங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த நாள் எங்களுக்கு ஆசீர்வாதமாய் அமைய கிருபை தாரும். மீட்பர் இயேசுவில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே. ஆமென்.